வா ரயில் விட போலாம் வா.
பெட்ரோல் பெட்ரோல் அமௌண்ட்டை சரிபார்க்கவும்.
ஓகே ஓகேக்கா, okay, no problem no problem.
R X hundred. So sorry, இது ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை, R X one three five Yamaha. சுட சுட போண்டா போட்டுருக்காங்க.
நானே தான் போட்டேன். இந்தாடா. அது அவங்களுக்கு ரெண்டு போனா கொடுத்து மாவு கொஞ்சம் எட்டுனதியா? ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது கொஞ்சம். அப்படிங்களா? ஆ ஆ. அந்த கிளாஸ் எடு, முன்னாடி இருக்கிற கிளாஸ் எடு. இந்தாங்க, ஹார்லிக்ஸ்.
ஆ ஓகே, ஹார்லிக்ஸ்.
மக்களே, ஹார்லிக்ஸ் குடிக்க வந்திருக்கோம். ஸோ நம்ம ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
வா ரயில் விட போலாம் வா.
டீ வந்து என்ன தலை குடிங்க. Good or not good? Average. Okay, tea average. நான் ஹார்லிக்ஸ் நல்லா இருந்துச்சு, நான் குடிச்சு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் வந்து குடிக்கலான்னு அங்கேயே சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் வந்தோம். நான் வந்து ஹார்லிக்ஸு, இவர் வந்து டீ. ஹார்லிக்ஸ் பரவாயில்லைங்க. டீயை பற்றி உங்கள் ரிவ்யூ கொடுத்துருங்க மக்களுக்கு.
இங்க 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 ரிவ்யூ கொடுத்தா நல்லா இருக்காது, வெளியில போய் கொடுக்கலாம், இல்லைன்னா அடி விழும்.
ஆடி காரு பென்ஸ் காருன்னு போயிருக்கிறாங்க. நமக்கு கிடைச்சது இந்த வண்டி தான்.
இன்னொரு டைம் டீ குடிக்கிறதுக்கு அந்த கடைக்கு கூட்டின்னு வந்தா டென்ஷன் ஆயிடும்.
பஸ் நான் பார்த்தேன்னா அந்த இடத்துல வந்து ரிவ்யூ கொடுக்க மாட்டேன் டீயை பற்றி, நான் வந்து தனியாக இருந்தால் தான் ரிவ்யூ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இப்போ சொல்லு பாஸ், டீ எப்படி இருந்துச்சு?
மட்டம்னா மட்டம், ரொம்ப மட்டமா இருந்தது. அங்க இரநூறு பேர் இருக்கிறான், புடிச்சு சாத்திட்டானா எல்லாம் வந்த வரவங்க எல்லாம் ஹாய் மாமா ஹாய் மச்சான் இருக்கிறாங்க. சொந்தக்கார போல இருக்குது மொத்த பேரும் கஸ்டமர் எல்லாம். சுத்தமா நல்லா இல்லைங்க டீ, பஸ் தண்ணி மாதிரியே இருந்தது.
இல்லை, அதோட அந்த போண்டா சாப்பிட்டீங்களே, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
உப்புல போட்டா கொஞ்சம் கம்மியா இருந்தது. மோசம்.
சரியான உப்பு. நல்ல வேளை நான் சாப்பிடல. அதுக்கு முன்னாடி தலைவர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தயவு செஞ்சு சாப்பிட்றாத, அங்கேயே வந்து செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனாலே நாங்கள் வந்து சாப்பிடல.
ஃபர்ஸ்ட் இல்ல
மென்டல் டார்ச்சர்னால தான் வந்து டீ குடிக்கலான்னு இருந்தோம். தண்ணி அடிச்சு கழுவி ஊத்துறாங்க மேலே.
டீ குடிச்ச பிறகுதான் மென்டலே ஆனன்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப டென்ஷனா இருக்கு.
ஃபர்ஸ்ட்
டீ விளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு சிறப்பான சம்பவம். இனிமேல் வந்து டீயே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க.
அந்த கடையில டீ குடிக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணேன். மற்ற கடையில எல்லாம் குடிப்பேன். நம்மளுக்குன்னு இருக்கு ஒரு நாலஞ்சு கடை இருக்கு, அதெல்லாம் அருமையா இருக்கும். அந்த கடையில டீ குடிப்பேன் கண்டிப்பா.
ஓகே ஓகே இந்த விளாக் நாங்க வருத்தத்தோடவும் காண்டோடையும் முடிச்சு கொள்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.